சகரியா 13வது அதிகாரம் சோதரம், சில சகரியா சோதரம் வாசிங்க, 13வது அதிகாரம் 9வது வசனம். அந்த
மூன்றாம் பங்கை
மூன்றாம் பங்கை
நான் அக்கினிக்கு உட்பட பண்ணி
நான் அக்கினிக்கு உட்பட பண்ணி
வெள்ளியை உருக்குகிறது போல
வெள்ளியை உருக்கிறது போல அவர்களை உருக்கி.
அவர்களை உருக்கி பொன்னை புடமிடுகிறது போல
பாருங்க, இங்க ஒரு ட்விஸ்ட். வெள்ளியை உருக்கிறது போல உருக்கி
பொன்னை புடமிடுகிறது போல
பொன்ன புடமிடுகிறது போல.
அவர்களை புடமிடுவேன்.
சோத்திரம், அல்லேலூயா. புடமிடுவே
அவர்கள் என் நாமத்தை தொழுது கொள்வார்கள்.
அவர்கள் நாமத்தை தொழுதுகொள்ள. இதுல ஏன் வெள்ளியும் பொன்னையும் சொல்லி இருக்க சோத்திரம்? அங்க சொல்லி இருக்க வெள்ளிய போல எல்லாம் உன்னை பொன்னமா புடமிடுகிறேன். அல்லேலூயா. ஆனா பாருங்க, இந்த பொன்னை வெள்ளை வெள்ளி என்ன செய்யுமா? சீக்கிரம் உருவிடும். அல்லேலூயா. நம்மளை எவ்வளவு சீக்கிரமா உருக்க முடியுமோ அவ்வளவு சீக்கிரமா உருக்கி, அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. எவ்வளவு வலி தந்து நம்மளை உடைச்ச முடியுமோ அவ்வளவு வலியை தந்து உடைச்சு, அல்லேலூயா, அல்லேலூயா. நம்மளை சுத்த பொண்ணா கர்த்தர் மாத்துகிறார். அல்லேலூயா, அல்லேலூயா. சோத்திரம். அதனால கடினப்படப்படாது. சோத்திரம். தங்கத்தை போல ஆண்டவர் உருக்கும்போ கடினப்படப்படாது. நான் தங்கமாக்க உருவ மாட்டேன்னு சொல்லப்படாது. அல்லேலூயா, அல்லேலூயா. கொஞ்சம் அந்த 9 வசனம் வரைக்கும் யோபு இருந்தது போல இருக்கப்படாது. அல்லேலூயா. ஆண்டவர் உருக்கிறாரா, உன வலியை தந்து உருக்கிறாரா, உருவீரு. அல்லேலூயா, அல்லேலூயா. கர்த்தர் உன்னை வெள்ளிய போல உருவ வைத்து பொன்னை போல உன்னை மாற்றி வைப்பார். அல்லேலூயா, அல்லேலூயா. பாருங்க, இவ்வண்ணமான மேன்மைகளை காணும் பொழுது பக்தன் யோபு போல சொல்லல. யாக்கோபு எழுதின புஸ்தகம் அவன் சோத்திரம் 1வது அதிகாரம் 12ஆம் வசனத்தை ஒன்று வாசிங்க. அதுல சொல்லப்பட்டிருக்கு. யாக்கோபு 1வது அதிகாரம் 12ஆம் வசனம். சோதனையை சகிக்கிற மனுஷன் பாக்கியவான், அவன் உத்தமன் என்று விளங்கின பின்பு கர்த்தர் தம்மிடத்தில் அன்பு கூர்ந்தனால அன்பு கூறுகிறவருக்கு வாக்கு தத்தம் பண்ணின ஜீவ கிரீடத்தை அவர் கொடுக்கிறார். அல்லேலூயா, அல்லேலூயா. சில்வரை போல உருக்கி, அல்லேலூயா, வெள்ளிய சோத்திர வெள்ளிய போல உருக்கி தங்கத்தை போல கோல்ட போல பியூர் கோல்ட போல, அல்லேலூயா. நம்மளை எது வரைக்கும் உருவாக்குறான்? நாம நீதிமான் என்று சொல்லுகிற வரைக்கும் உருக்குவார். சோத்திரம், புடமிடுவார். சோத்திரம், அல்லேலூயா. உருக்கிறது டக்குன்னு உருவிடும், புடமிடுகிறது கொஞ்சம் டைம் ஆகும். அல்லேலூயா. அவர் உருக்குவார், சீக்கிரம் உருக்கி அவன் பொன்னை போல அவர் புடமிடுவார். அல்லேலூயா, அல்லேலூயா. திருப்பி போடுவார், மலத்தி போடுவார், நிமித்து போடுவார். அல்லேலூயா, அல்லேலூயா. கமத்தி போடுவார். அல்லேலூயா, அல்லேலூயா. மீண்டும் நிமித்துவார், மீண்டும் கமத்துவார். ஆனா எந்த மனுஷன் கையில ஒப்பு கொடுக்க மாட்டார். அல்லேலூயா. அவர் உருக்க ஆரம்பிச்சா வேற எந்த மனுஷன் கையிலும் கர்த்தர் கொடுக்க மாட்டார். அல்லேலூயா.